அனைத்து ஆன்மீக நேயர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, செல்வ வளம் பெருக பௌர்ணமி தினத்தன்று வாங்க வேண்டிய பொருட்கள் என்னென்ன, வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். பௌர்ணமி என்றாலே விசேஷம்தான். அதுவும் திங்கட்கிழமையில் சோமவாரத்தில் வரக்கூடிய பௌர்ணமி என்பது மிகவும் விசேஷமானதாக இருக்கிறது. அனைத்து தெய்வங்களின் அருளையும் பெறுவதற்கு பௌர்ணமி தினங்களில் தெய்வ வழிபாடு என்பது மிகவும் முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. கோவிலுக்கு சென்று வழிபட இயலாது என்பவர்கள் வீட்டிலாவது விளக்கேற்றி மகாலட்சுமியின் பாடல்களையும் மந்திரங்களையும் கூறி வழிபாடு செய்தால் நல்ல பலன் கிடைக்கும். அப்படிப்பட்ட விசேஷமான பௌர்ணமி தினத்தன்று சில குறிப்பிட்ட பொருட்களை நாம் வாங்கி வைப்பதன் மூலம் நமக்கு செல்வ நிலை உயரும், மகாலட்சுமியின் கடாட்சம் கிடைக்கும் என கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட பொருட்கள் என்னென்ன என்றுதான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். பொதுவாகவே வெள்ளிக்கிழமையில் சில பொருட்களை வாங்கி வைத்தால் செல்வ வளம் பெருகும் என்று நம்முடைய முன்னோர்கள் கூறியிருக்கிறார்கள். பலரும் இன்றளவும் அந்த பொருட்களை வெள்ளிக்கிழமை தோறும் வாங்கி வைத்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அதே போலத்தான் திங்கட்கிழமையில் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தன்று சில பொருட்களை வாங்கி வைக்கும் போது நமக்கு செல்வ வளம் உயரும். அந்த பொருட்கள் பற்றி தான் இப்போது பார்க்க போகிறோம். பொதுவாக திங்கட்கிழமை என்பது விநாயகருக்கும் சிவபெருமானுக்கும் உகந்த கிழமையாக சொல்லப்படுகிறது. அதிலும் குறிப்பாக இந்த நாளில் நாம் கல்லுப்பு வாங்குவது விசேஷமான ஒன்றாக இருக்கிறது. நாளை காலை 11:45 மணிக்கு மேல்தான் பௌர்ணமி திதி நமக்கு ஆரம்பிக்கிறது. அடுத்த நாள் வரை இது இருக்கிறது. அதனால் நாளை ராகு காலம் யமகண்ட நேரத்தை தவிர்த்து மீதம் இருக்கும் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் எவ்வளவு வேண்டுமானாலும் நாம் இந்த பொருட்களை வாங்கி வைக்கலாம். மகாலட்சுமியின் வாசம் பொருந்திய கல்லுப்பை நாம் மறவாமல் வாங்கி கொள்ளுங்கள். அடுத்ததாக மஞ்சள் குங்குமம். வீட்டில் எவ்வளவு மஞ்சள் குங்குமம் இருந்தாலும் பரவாயில்லை, இந்த பௌர்ணமி தினத்தன்று கண்டிப்பான முறையில் மஞ்சளும் குங்குமம் வாங்கி வீட்டில் வைக்க வேண்டும். அதோடு திங்கட்கிழமையோடு சேர்ந்து வரும் பௌர்ணமி என்பதால் விபூதியை வாங்கி வைப்பது நல்லது. இந்த பௌர்ணமி தினத்தன்று வீட்டில் சுபகாரியம் நடைபெறுவதற்குரிய பேச்சுக்களை முன்னிறுத்த வேண்டும். அதோடு மட்டுமல்லாமல் புதியதாக ஆடை வாங்கினாலும் செல்வ வளம் பெருகும் என சொல்லப்படுகிறது. மகாலட்சுமிக்கு விருப்பமான நிறமாக திகழ்வது சிவப்பு, வெள்ளை, வெளிர் சிவப்பு. இந்த ஆடைகளை இந்த நிறத்திலோ வெளிர் சந்தனம் போன்ற நிறத்திலோ வாங்குவதன் மூலம் மகாலட்சுமி தாயாரின் அருள் என்பது பரிபூரணமாக கிடைக்கும் என சொல்லப்படுகிறது. ஒரு சிலரின் வீடுகளில் சோழி வைத்து வழிபடும் வழக்கம் இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் பௌர்ணமி தினத்தன்று புதியதாக ஒரு சோழியாவது வாங்கி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். அதோடு மட்டுமல்லாமல் இது சுக்கிர பகவானுக்குரிய தினம். இதனால் சுக்கிர பகவானின் உலோகமான வெள்ளியால் செய்யப்பட்ட மகாலட்சுமிக்கு நாணயத்தை வாங்குவது ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரியது. மேலும் யானை பொம்மையை வாங்கி வீட்டில் வைப்பதன் மூலமும் நமக்கு செல்வ வளம் உயரும் என்பது நம்பிக்கை. இந்த பௌர்ணமி தினத்தன்று இந்த பொருட்களில் ஏதாவது ஒரு பொருளையாவது நாம் வீட்டில் வாங்கி வைக்க மகாலட்சுமி தாயாரின் அருளும் சிவபெருமானின் அருளும் கிடைத்து செல்வ வளம் பெருகும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.